ஈஸ்வரி ரொம்பவே அழுக ஆரம்பிச்சிடறாங்க. தனக்கு எப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சு, அதுவும் தன்னுடைய மகன் இப்படி திட்டானே நினச்சி ரொம்பவே கலங்கி நின்று அழுதுட்டு இருக்காங்க. வீட்டுக்கு போயிட்டு அப்போதான் அங்கே பாக்கியா போகிறாங்க. போகிற பாக்கியாவும் இங்கே ஈஸ்வரியை சமாதானப்படுத்த முயற்சி பண்ணாலோ அவங்க சமாதானம் ஆகிற மாதிரி இல்லை. அப்போதான் அங்கே கோபி வராங்க. கோபியை பார்த்ததுமே எங்கள் பாக்கியா கண்ணா பின்னான்னு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. என்னை விட உங்கள் அம்மாவை பற்றி உங்களுக்கு தானே நல்லா தெரியும், அப்படி இருக்கப்போ உங்கள் அம்மாவை பற்றி நீங்கள் பேசுனது தப்புன்னு உங்களுக்கு தோணலை, நீங்கள்லாம் மனுஷனே இல்லைன்னு காரி துப்பாத குறையாக பேசிட்டு போக எங்கள் பாக்கியா பேசுனதை நினச்சி ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. அதே வருத்தத்தோட எங்கள் ராதிகா பார்க்க வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போய் அமைதியாக இருக்க, என்னாச்சு கோபி, இப்போ கூட உங்கள் அம்மாவை நினச்சி தான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படி தானே சொல்லி கேட்க இங்கே அப்படியே முறைக்கிறாங்க. அவங்க தான் இப்போ இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாங்களே, திரும்பவும் எதுக்காக அவங்கள பற்றி நீங்கள் இப்போ பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, எப்படி கோபி அவ்வளோ ஈஸியாக என்னால் மறக்க முடியும், அவங்களால என் குழந்தைய இன்னைக்கு இல்லாமல் போயிடுச்சு, அப்படி இருக்கப்போ என்னால் அதை மறந்துட்டு எப்படி சாதாரணமாக இருக்க முடியும் அப்படின்னு எங்கள் ராதிகா வந்து கோவப்படுறாங்க கோபி கிட்ட. இதை கேட்ட உடனே கோபி அப்படியே அமைதியாகி இங்கே சைலண்டாக உட்காந்துருக்க, அதெல்லாம் இவரால் ஈஸியாக மறந்துடுவாருடி, ஏன்னா அவர் இந்த குழந்தைய நம்ம குழந்தைய நினச்சாதானே, அந்த மாதிரியான எண்ணம் தான் இவருக்கு ஆரம்பத்துலேருந்தே இல்லையே, அவங்க சொல்றதுக்கு முன்னாடியே இந்த குழந்தை வேண்டான்னு கலன்னு சொன்னதே இவர் தானே அப்படின்னு எங்கள் கமலா கோவப்பட, தேவையில்லாமல் அதை எதுக்காக இப்போ பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க, முதல்ல வேண்டான்னு தான் சொன்னேன், ஆனால் அதுக்கப்புறம் இந்த குழந்தை மேலே எனக்கு ஒரு விருப்பம் பாசம் எல்லாமே வர ஆரம்பிச்சிருச்சுல்ல, இப்போ திரும்பவும் அதை பற்றி பேசி என்னை திரும்ப திரும்ப காயப்படுத்திட்டு இருக்காதீங்கன்னு சொல்ல இங்கே உடனே ராதிகா தன்னுடைய அம்மாட்ட சொல்கிறாங்க, அம்மா கொஞ்சம் அமைதியாயிரு, தேவையில்லாமல் அதை பற்றி பேசி இவரை கஷ்டப்படுத்த வேண்டாம், எனக்கு கஷ்டம் எல்லாமே என்னன்னா அவங்க அம்மா இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே அப்படின்ற ஒரு விஷயந்தான், இப்போ நான் அதுக்கு என்ன பண்ண போறேன்றதான் தெரியல, திரும்ப என் குழந்தை எனக்கு கிடைக்க போகிறதில்லன்னு தெரிஞ்சு போச்சு, ஆனால் இவர் என்ன இப்படி இருக்கிறதா எனக்கு இன்னும் கஷ்டமா இருக்குன்னு சொல்ல, இல்லை ராதிகா நான் சொல்ல வந்ததே வேற அப்படின்னு சொல்றாங்க. என்ன கோபி, இதுக்கப்புறம் நீங்க என்ன கோபி என்கிட்ட பேச போறீங்க அப்படின்னு எங்க ராதிகா வந்து கோபி மேல கோவப்படுறாங்க. இத்தனை வருஷமா அம்மாவை நானும் பார்த்துட்டு இருக்கேன், ஏன் உனக்கும் அம்மாவுக்கும் வர பிரச்சனையை விட அதிகமான பிரச்சனை அந்த வீட்டில் இருக்கும்போது பாக்கியாவுக்கும் அம்மாவுக்கும் நிறைய தடவை வரும், ஆனால் பாக்கியா அந்த விஷயத்தெல்லாம் ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணுவா, அது எப்படின்னு தான் எனக்கும் புரியல, ஆனால் உனக்கும் அம்மாவுக்கும் பிரச்சனை வரும்போது அது பெரிய ஒரு வெடிகுண்டு மாதிரி வெடிச்சிருது, அதான் எனக்கு ஏன்னு புரியன்னு சொல்ல, இப்போ கூட பாக்கியாவை விட்டு கொடுக்காம என்கிட்ட பேசுறீங்க அப்படிதானன்ற மாதிரி எங்கள் ராதிகா இன்னும் அதிகமாக கோவப்படுறாங்க. இதை கேட்ட கோபி அமைதியாகவே இருக்க முடியாம, இல்லை ராதிகா நான் அப்படி சொல்ல வரல, நான் சொல்ல வரதை முதல்ல புரிஞ்சுக்கோ அப்படிங்கிறாங்க. என்ன சொல்ல போறீங்கன்னு எங்க ராதிகா கோவப்பட, நான் சொல்ல வரேன் முதல்ல சொல்றேன் என்னை கேளு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து கோபி சொல்றாங்க, அந்த வீட்டில் இருக்கும்போது பாக்கியாவுக்கும் அம்மாவுக்கும் நிறையவே பிரச்சனை வரும், அம்மா இந்த மாதிரி ஒரு நாள் நடந்துகிட்டதே கிடையாது, அதுவும் இவ்வளோ மோசமாக நடந்துகிட்டதே கிடையாதுன்னு சொல்ல, என்னதான் இருந்தாலும் பாக்கியா அவங்க பார்த்து உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க, அவங்க மாசமா இருக்கும்போது அவங்களுக்கு என்ன தோணும், என்னதான் பாக்கியாவை அவங்களுக்கு பிடிக்கலனாலும் அந்த வயத்துல வளர்றது நம்ம பேர குழந்தைன்ற ஒரு எண்ணம் வரும், ஆனா ஆனா இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் வேற யாரோ ஒருத்தி தானே, அந்த ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருந்ததுனால தான் இந்த குழந்தை வேணாம் வேணான்னு ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருந்தாங்க, அது இப்போ இல்லாமலே போயிடுச்சு, இல்லாம போயிடுச்சுல, இல்லாம ஆக்கிட்டாங்க, அதுதான் உண்மை, அதுதான் நிஜம்னு இங்க கண்டபடி ஈஸ்வரியை பத்தி தப்பு தப்பா பேச ஆரம்பிச்சிடறாங்க. எப்படி கோபி இத்தனை வருஷமா உங்க அம்மா வச்சு மெயின்டைன் பண்ணீங்கன்ற மாதிரி கேட்க, போதும் நிறுத்து ராதிகா, நீ சொல்றதெல்லாம் என்னால கேட்டுட்டே இருக்க முடியாது. அம்மா மேல கோவம் இருந்ததுதான் இருக்குதான், இல்லைன்னு சொல்லல. உனக்காக அவங்கள வீட்டை விட்டு வெளியில அனுப்பதுக்கு அப்புறமும் இன்னமும் நீ அவங்கள பத்தி என்கிட்ட பேசி நீ என் மனசை கஷ்டப்படுத்திட்டு இருக்கதை என்னால ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப வேகமா உள்ள போயிடுறாங்க. இங்க கோபி மேல ரொம்ப கடுப்புல இருக்க ராதிகா அப்படியே உட்காந்துருக்காங்க. வர கமலா, இப்ப கூட அவரால் அவங்க அம்மாவை விட்டு கொடுக்க முடியலடி, அவங்க பண்ண தப்பை சரி பண்ண தான் பாக்குறாரே தவிர உன்னோட மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு அவர் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லைன்னு சொல்லி இங்க ராதிகா கிட்ட ஏத்தியும் விடுறாங்க. இங்க கோபியும் தனியா ரூம்ல போயிட்டு உட்காந்துடுறாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நேரம் பார்த்து எங்க ராதிகாவை கூட்டிட்டு கமலா வந்து ரூம்குள்ள போறாங்க. இப்ப எதுக்காக நீ அழுதுட்டே இருக்க, அந்த மனசு என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டுறமா அப்படின்னு சொல்ல, இப்போ என் குழந்தைய என்னை விட்டு போயிடுச்சேமான்னு சொல்லி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த கமலா சொல்றாங்க, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பேசணும்னு சொல்ல, என்னம்மா விஷயம்னு சொல்லி இங்க ராதிகா கேட்குறாங்க. அப்பதான் கமலா சொல்றாங்க, அது வந்து நான் இந்த விஷயத்த சொல்ல தான் போறேன், ஆனா இதை நீ எப்படி எடுத்து பண்ண எனக்கு தெரியல ராதிகா அப்படின்னு சொல்ல, என்னம்மா விஷயம், என்ன விஷயத்த பத்தி நீ பேச போற அப்படின்னு கேட்குறாங்க. அது இல்லடி, நான் உன்னைய வந்து யூஸ் பண்ணிட்டேன்னு மட்டும் நினைக்காத, நான் இதை உனக்காக தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னம்மா இப்படி வந்துட்டு எதுவுமே இல்லாம புதிரா வச்சிட்டு இருக்க, என்னன்னு சொல்லுமா அப்படின்னு கேட்குறாங்க ராதிகாவும். உடனே கமலா சொல்றாங்க, உன் வயித்துல வளர்ற குழந்தை நல்லா தாண்டி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட இங்க ராதிகாவுக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. என்னம்மா சொல்ற, குழந்தை கரு களைஞ்சிடுச்சுன்னு நீ தானம்மா என்கிட்ட வந்து சொன்ன, டாக்டர் சொன்னாங்கன்னு. இப்போ டாக்டரும் என்கிட்ட தான் சொன்னாங்க, நீ என்னடானா இப்போ அந்த குழந்தை நல்லா இருக்குன்னு சொல்ற, உண்மையை சொல்லுமா அப்படின்னு சொல்லி இங்க தன்னுடைய அம்மாவை பிடிச்சு குலுக்க இங்க கமலா அப்பதான் சொல்றாங்க, இங்க ராதிகா கிட்ட, நீ கீழே விழுந்தப்போ உன் வயித்துல அடிபட்டது நினைச்சு நானும் ரொம்ப பயந்துட்டேன், எங்க அந்த குழந்தை களைஞ்சிருமோன்ற ஒரு பயம் எனக்குள்ளே ஓடிட்டு இருந்தது. ஆனா இங்க பின்னாடி ஈஸ்வரி நின்றுட்டு இருந்தா, அவ உன்னை தள்ளி விடல, அது எனக்கு நல்லா தெரியும். கீழே இருந்த ஜாடியில வழுக்கிட்டு கீழே விழுந்ததை நானும் பார்த்தேன், மயுவும் பார்த்தாதான். ஆனா அந்த நேரம் ஈஸ்வரி இருந்ததுனால ஈஸ்வரி மேல பழிய தூக்கி போட்டு எப்படியாவது அவளை வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும்னு நினைச்சேன். ஆனா சும்மா தள்ளி விட்டு உனக்கு ஒன்றும் ஆகலைன்னா கண்டிப்பா அவளை வீட்டை விட்டு வெளியில அனுப்புறதுக்கு உன் புருஷன் சம்மதிக்க மாட்டாரு. அதுவே குழந்தைக்கு ஒண்ணு ஆயிடுச்சுன்னா அவரால் அதை தாங்கிக்க முடியாதுல்ல, அதுக்காக தான் அப்படி ஒரு பழிய போட்டேன்னு சொல்ல, என்னம்மா சொல்ற நீனு இங்க ரொம்ப அதிர்ச்சியாகி கமலாவை பார்க்க கமலா சொல்றாங்க, ஆமாண்டி உன் வயிற்றுல அடிபட்டது உண்மைதான், உனக்கு லைட்டா ப்ளீடிங் ஆனது உண்மைதான், இது எல்லாமே உண்மைதான். அது உன் வயிற்றுல அடிபட்டதுனால அந்த ப்ளீடிங்கை தவிர மற்றபடி உன் குழந்தைக்கோ உனக்கோ எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஒரு சின்ன, அதாவது இன்னும் கொஞ்சம் பலத்த அடிபட்டிருந்துச்சுன்னா உன் வயிற்றுல இருந்த கரு களைஞ்சிருக்கும். இதை டாக்டர் கிட்ட நான் கோபிக்கு முன்னாடியே போய் கேட்டுட்டேன். கோபிக்கு முன்னாடியே அந்த டாக்டர் என்கிட்ட சொன்ன விஷயம் இதுதான், இந்த குழந்தைக்கு இப்போதைக்கு எந்த ஆபத்தும் இல்லை, ஆனால் இதுக்கப்புறம் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும், உங்கள் கர்ப்பப்பை வேறு ரொம்ப வீக்காக இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்னு இங்கே டாக்டர் சொன்னதா இங்கே வந்து கமலா சொல்கிறாங்க. இதை கேட்டுக்கிட்டு இருந்த எங்கள் ராதிகா பயங்கர சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா தன்னுடைய குழந்தைக்கு ஒன்றும் ஆகலை, இப்போ என் குழந்தை வயிற்றுல தான் இருக்குன்றதை நினச்சிட்டு அவங்க ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க.
உண்மையிலேயே என் குழந்தைக்கு ஒன்றும் இல்லைல்லமான்னு சொல்லி கண் கலங்கி அழுக. அதான் நான் சொல்றேன்டி, உன் குழந்தைக்கு ஒன்றும் இல்லை, உன் குழந்தை நீயும் ரொம்ப ஆரோக்கியமா இருக்குங்க, ஆனா கவனமா இருக்கணும் இனிமே ராதிகா அப்படின்னு சொல்ல, என்னம்மா நீ கொஞ்ச நேரத்துல என்ன என்னை என்ன மட்டும் இல்லை அவரையும் சேர்த்து பயமுறுத்தி விட்ட, மயு எப்படி அழுதா, இப்படி எல்லாரையும் அழுக வச்சு பாக்குறதுல உனக்கு என்னம்மான்னு சொல்ல, உங்களை அழுக வச்சதெல்லாம் எனக்கு கஷ்டம் தாண்டி, உங்களை அழுக வைக்கணுன்றது என்னோட எண்ணம் கிடையாது, அந்த ஈஸ்வரியை வீட்டை விட்டு வெளியில அனுப்பணுன்றதான் என்னோட எண்ணம், அவளை எப்படி வெளியில அனுப்புனன்றது எனக்கு தெரியல, அதுக்கு எனக்கு கிடைச்ச ஒரே ஆயுதம் இந்த குழந்தை மட்டும்தான், அதுக்காக தான் இதை யூஸ் பண்ணிக்கிட்டேன்னு சொல்றாங்க. இதை கேட்ட எங்க ராதிகா அதிர்ச்சியாய் நின்றுட்டு இருக்க, என்னம்மா இப்படி பண்ணிட்ட நீ, இதுக்காக இவ்வளவு மட்டமா இறங்கி இந்த மாதிரியான வேலையை பார்க்கணுமா, இப்போ இந்த குழந்தை இறந்து போயிடுச்சு, குழந்தை கரு கலைஞ்சிடுச்சுன்னு சொல்லியாச்சு, இப்போ இதுக்கப்புறம் என் வயிறு பெருசாக அவருக்கு சந்தேகம் வராதான்னு சொல்ல, அது உன்னோட சாமர்த்தியம், திரும்பவும் பிரெக்னென்ட் ஆயிட்டேன்னு சொல்லி அவர்கிட்ட போய் சொல்லு, அதுக்கப்புறம் அவர் நம்பாம இருக்க போறாரா என்ன அப்படின்னு சொல்றாங்க. என்னம்மா நீ இதெல்லாம் எப்படிமா நடக்கும்னு சொல்ல, அதெல்லாம் நடக்க வேண்டிய விதத்துல நடக்கும், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ எதுக்கு கவலைப்படுற, திரும்பவும் பிரெக்னென்ட் ஆயிட்டா ராதிகான்னு நான் வந்துட்டு இன்னும் ரெண்டு மாசத்துல அவர்கிட்ட சொல்லிடுறேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட எங்க ராதிகா பயங்கர ஆக்ரோஷமாக, எனக்கு என்னமோ இது சரிப்பட்டு வரலாமா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குன்னு எங்க ராதிகா சொல்ல, எங்க கோபி வந்துட்டு நேரம் பார்த்து வெளியில வந்தவங்க எங்க கமலா சொன்ன அனைத்து விஷயங்களையும், ஏன்னா இங்க மேல மாடியும் இல்லை கீழே இருக்கிறது ரெண்டே ரூம் தான், இப்படி இவங்க பேசிட்டு இருந்த எல்லா விஷயத்தையுமே கோபியும் கேட்டுறாங்க. கோபி அப்படியே ஆக்ரோஷத்தோட எங்க கமலாவை பார்க்க கதவு வேற லேசா திறந்திருந்ததுனால இங்க கமலாவும் கோபி நிக்கிறத கவனிச்சிடுறாங்க. அப்படியே வெளியில வராங்க. அது வந்து மாப்பிள்ளன்னு சொல்ல, அப்போ என் குழந்தைக்கு ஒண்ணும் இல்லை அப்படித்தானே, தேவையில்லாம அம்மா மேல பழி போட்டிருக்கீங்க அப்படித்தானே அப்படின்னு சொல்ல, இங்க பாருங்க கோபி, எனக்குமே இந்த விஷயம் தெரியாது, என் குழந்தை இறந்துட்டா தான் நானும் நினைச்சேன், ஆனா இப்போ என் குழந்தை இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சிடுச்சு, எனக்கு அதுவே போதும்னு சொல்ல, என்ன ராதிகா இப்படி பேசுற, உங்க அம்மா இவ்வளோ பெரிய பழி, அதுவும் இவ்வளோ மட்டமா கீழ்த்தரமா பண்ணிருக்காங்க, அவங்கள ஒரு வார்த்தை எதிர்த்து பேச மாட்டேற, எங்க அம்மா கீழே தள்ளி விட்டாங்கன்னு சொல்லி அவங்கள இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும்னு எவ்வளவு ஆக்ரோஷமான இதே ஆக்ரோஷத்தை இப்போ உங்க அம்மா மேல காட்சியா இல்லைன்னு சொல்லி கேக்குறாங்க. எங்க அம்மா ஒண்ணு வேணும்னு பண்ணலையே கோபி, அவங்க நம்ம நல்லதுக்காக தானே பண்ணுனாங்க, ஒருவேளை அவங்களால உண்மையிலே இது நடந்திருந்ததுன்னா என்ன ஆயிருக்கும்னு சொல்ல, அவங்க அப்படிப்பட்ட ஆள் இல்ல ராதிகான்னு ஆரம்பத்துலேருந்து உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேன், இனிமே இந்த வீட்டுல நான் இதுக்கு இருக்கணும், நான் போய் எங்க அம்மாவை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கிளம்புறாங்க. கிளம்புறதுன்னு நான் இங்க இருக்கவே மாட்டேன், நான் எங்க அம்மா கூட போய் அதே வீட்டுல இருந்துக்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இது கோபிக்கும் இதே ராதிகாவுக்கும் கமலாவுக்கும் ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. இன்னும் ஒரு நிமிஷம் சொல்றதை கேளுங்க கோபின்னு சொல்லிட்டு பின்னாடியே ஓடி வராங்க. அந்நேரம் பார்த்து கோபி நேரா எங்க ஈஸ்வரி வீட்டுக்கு போயிடுறாங்க. ஈஸ்வரி அங்க ரூம்ல அழுதுட்டு இருக்க, இங்க யார் என்ன சொன்னாலும் தடுத்து நிறுத்தினாலும் கேட்காத கோபி நேரா ரூம்குள்ள போக அங்க தன்னுடைய அம்மா காலை பிடிச்சிட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. என்னை மன்னிச்சிருங்கம்மா, நான் கூட உங்களை ஒரு நிமிஷம் தப்பா நினைச்சிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கம்மான்னு சொல்லி அழுக இங்க வந்துட்டு அப்படியே நவந்து வெளியில கிளம்பி வந்துடுறாங்க. கீழே க அள்ள விழுந்த கோபியும் கிளம்பி வந்து இங்க தன்னுடைய அம்மாவை கட்டி பிடிச்சிட்டு அழுக வர அவங்க அம்மா பிடிச்சி கீழே தள்ளி விட்டுறாங்க. அதான் ஈஸ்வரி.
நேரம் பார்த்து கீழே அங்கே நின்றுட்டு இருந்த பாக்கியா காலுக்கு கீழே போய் கோபியும் விழ இங்கே பாக்கியா அப்படியே கெத்தா நின்றுட்டு இருக்காங்க. இந்த அசிங்கம் அவமானம் எல்லாம் தேவைதான் உனக்கு, நீ எப்பயோ பாக்கியா காலில் விழ வேண்டியது, ஆனால் இன்னைக்கு தான் விழ வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் கோபியை கண்ட மேனிக்கு அசிங்கப்படி திட்டவும் ஆரம்பிக்கிறாங்க எங்கள் ஈஸ்வரி. மகனும் உன் மேலே பாசம் காட்டி அன்பு காட்டி வளர்த்ததுக்கு நீ எனக்கு சரியான பாடத்தை கற்பிச்சிட்டடா அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் அப்பாவும் பாக்கியாவும் எத்தனையோ தடவை சொன்னாங்க, அவங்க சொல்கிற பேச்செல்லாம் கேட்காம நீ வேணும், என் மகன் தான் எனக்கு முக்கியம்னு சொல்லி உன் கூட அந்த வீட்டுக்கு கிளம்பி வந்த பாரு, எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்னு சொல்ல இப்போ மட்டும் உனக்கு எங்கேருந்துடா ஞானம் பிறந்துச்சுன்னு எங்கள் தாத்தாவும் கேட்குறாங்க. உடனே எங்கள் கோபி நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்ல மொத்த குடும்பமும் அதிர்ச்சியாகி பார்க்குறாங்க. அப்படி நான் என்னடா உனக்கு துரோகம் பண்ணிட்டேன், இல்லை அந்த கமலாவுக்கு தான் நான் என்ன பண்ணினேன், இப்போ உன் குழந்தைய யூஸ் பண்ணி அதுவும் அந்த குழந்தை இருக்கிற குழந்தைய இல்லாதது போல நாடகமாடி என்னை அந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்கு தானே பிளான் பண்ணுனா அப்படின்ற மாதிரி எங்கள் ஈஸ்வரியும் கேட்குறாங்க. உடனே எங்கள் கோபியும் வந்துட்டு எனக்கு எதுவுமே தெரியாதுமான்னு சொல்ல, உனக்கு எதுவுமே தெரியாதுதான்டா கோபி, உனக்கு தெரியாது இல்லை எனக்கு எதுவுமே தெரியலடா கோபி, நீ தானே முக்கியம் அப்படின்னு நான் நினச்சிட்டு வந்தா பாரு, நீ எனக்கு சரியான ஒரு பாடத்தை தான் சொல்லி கொடுத்துருக்க, யாரையும் அதிகமாக நம்பக்கூடாது, பெத்த மகனாக இருந்தாலும் தள்ளி நிற்கணும்னு நீ சொல்லி கொடுத்துட்டடா, இப்படி நீ மற்றவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு நடந்துக்கிட்டலன்னு சொல்ல இத்தனை வருஷமா பாக்யா கூட நீ வாழ்ந்திருக்கியே, பாக்யா இது மாதிரி ஒரு நாள் உங்ககிட்ட பேசியிருக்காளா? என்னை தான் எனக்கும் பாக்யாவுக்கும் விருப்பம் இல்லைனாலும் பிடிக்காதனாலும் பாக்யா ஒரு நாளும் என்னை பற்றின குறைய உங்ககிட்ட வந்து சொல்லி அழுதுருக்காளா? இப்படி எதுவுமே இந்த குடும்பத்தில் நீ இருந்த வரையும் நடந்ததில்லை, ஆனால் நீ இதுக்கப்புறம் நீ தேடிக்கிட்ட வாழ்க்கையில் அனுபவிக்க போகிற கஷ்டங்கள் இன்னும் நிறையவே இருக்கு கோபின்னு சொல்ல, அம்மா தயவு செஞ்சு இப்படி பேசாதீங்கம்மான்னு சொல்ல, ச்சே இனிமே உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு எதுவுமே இல்லை, இப்போ என் மேலே எந்த தப்பு இல்லைன்னு தெரிஞ்சிடுச்சு, அது வரைக்கும் எனக்கு நிம்மதி தான் அப்படின்னு எங்கள் தா பாட்டி சொல்ல, அப்போதான் தாத்தா சொல்கிறாங்க, முதல்ல இந்த வீட்டை விட்டு கிளம்பி வெளியில போ, உனக்கு யார் இந்த வீட்டுக்கு வர உரிமையை கொடுத்ததுன்னு சொல்லி பேசுகிறாங்க. அப்பா ஒரு நிமிஷம் நான் சொல்கிறதை கேளுங்கப்பான்னு சொல்ல, போய் அந்த குடும்பத்தையே கட்டிக்கிட்டு ஆளு அப்படின்னு சொல்லி இங்கே கோபியை பிடிச்சி வெளியிலையும் தலைவிட்டுறாங்க. வெளியில வந்து விழுற கோபி கிளம்பி நின்று தன்னுடைய அம்மாவை பார்த்து கண்கலங்க மொத்த குடும்பமும் கதவை சாத்திட்டு எங்கள் முகத்தில் அடிக்காத குறையா எல்லாரும் உள்ளே போக, எங்கள் கோபி அந்த வீட்டுக்கும் போக முடியாம இப்போ இங்கே வேற வீராப்பா பேசிட்டு வந்துட்டோம், இங்கே எப்படி போறது, அதுவும் இவங்க பண்ண தப்பை நினைச்சாலே அருவருப்பா இருக்குன்னு நினைச்சிட்டு பேசாம கோபி ரெண்டு வீட்டுக்கும் போக முடியாம நேரா கிச்சன் கிளவுடுக்கு கிளம்பி போயிடுறாங்க. ரொம்ப வருத்தமாவும் இருக்காங்க. இப்போ என்ன பண்றதுன்னு தெரியல. இங்கே வேற ராதிகா சாமா டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. நம்ம என்ன சொல்லி கேட்காம அந்த வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு போனார்ல, திரும்பி வரட்டும் அவருக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி எங்க ராதிகாவும் செம கடுப்புலையும் இருந்துட்டு இருக்காங்க. எல்லாம் தன்னுடைய அம்மா பண்ண வேலையால தான். கொஞ்சம் அமைதியா இருந்திருந்தா நானே அவங்கள எப்படியாவது பேசி அந்த வீட்டுக்கு அனுப்பி விட்டுருப்பேன். இப்போ இப்போ இந்த குழந்தைய வச்சு நாடகம் ஆடுறேன்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனையே இழுத்து வச்சுட்டாங்கன்னு இங்க ராதிகா வேற செம கடுப்புல இருந்துட்டு இருக்காங்க.